ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
எனக்கு சாட்சி பகருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வலோக நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.